அவையோர் அனைவருக்கும் வணக்கம். குமிழ்முனைக்கும் புத்தக வாசிப்பு நற்பணி மன்றத்துக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கிராமத்தின் எழுதுகோள் எழுதுறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. அது வெளிவர்றதுக்கு ஒரு மூணு வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி அஞ்சுல தான் புத்தகம் வந்து வெளியிடப்பட்டுச்சு. இப்போ ரெண்டு மாசம் முன்னாடி தான், ஆகஸ்ட் நாலாம் தேதி தான் புத்தகம் வந்து வெளியிடப்பட்டது. எழுதும்போது பொதுவாக நான் வந்து இந்த டைரி எழுதுற பழக்கம் உண்டு. சின்ன வயசுலேருந்து ஒரு ஆறாவதுலேருந்து டைரி எழுதிட்டு இருக்கேன். அப்பையிலேருந்து ஸ்கூல்ல இந்த கவிதை போட்டியெல்லாம் போய் கலந்துக்கிறது போறது, தமிழ் மீது அப்பையிலேருந்தே ஒரு ஆர்வம். அப்போ நம்ம ஒவ்வொரு விஷயமும் எழுதிட்டு இருக்கும்போது ஒரு வாட்டி வீட்டில் இருக்கும்போது நைன்த்து படிக்கும்போது நினைக்கிறேன், அம்மா வந்து அந்த எழுதி வச்சிருந்ததெல்லாம் படிச்சு படிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு வாட்டி நைட்டு சாப்பிடும்போது கேட்டுட்டு இருந்தாங்க, என்னடா நம்ம குடும்ப கதையெல்லாம் எழுதி வச்சிருக்க போல அப்படின்னு, பரவாயில்லையே இதெல்லாம் எழுதி வைக்கிறியே, உனக்கு இதெல்லாம் யார் சொன்னா எழுத சொல்லி, எப்படி இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப கேட்டபோது நல்லா எழுதுற அப்படின்னாங்க. அப்ப அம்மா சின்ன வயசுல இருந்து நம்மளை வந்து பாராட்டுறது, நம்ம ஸ்கூல்ல எல்கேஜி யூகேஜி அந்த பால்வாடி படிக்கிற டைம்ல இருந்து அந்த எதாவது சொல்லி கொடுப்பாங்கல்ல, அந்த பாட்டெல்லாம் கொண்டு வந்து நான் வீட்டுல வந்து அப்படியே சொல்லுவேன். அப்ப அம்மா வந்து பரவாயில்ல புள்ள இவ்வளவு அறிவா இருக்கு. இப்ப நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்கும்போது தங்கச்சி எல்லாம் இருக்காங்க, அவங்கள கம்பேர் பண்ணும்போது என்கிட்ட வந்து அவங்களுக்கெல்லாம் பரவாயில்ல, நீ தான் முன்னுதாரணமா இருக்கணும், நீ நல்லா பண்ற, இன்னும் உன்னை பார்த்து அவங்க நிறைய கத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு விஷயமே நம்மளை வந்து தப்பு செய்ய தூண்டாது. ஏன்னா நம்மளை பார்த்து நாலு பேர் இருக்கான். நான் வந்து புக்கு ஒரு ஏதோ ஒரு என்னோட மனசுல தோணுது எழுதி வச்சேன். ஆனா இவங்கெல்லாம் அந்த கருத்து முன் வைக்கும் போது எனக்கு பரவாயில்ல, நம்ம வந்து ஏதோ ஒரு தப்பான விஷயத்த கொண்டு போல, என்ன தொலைஞ்சிருப்போம் அப்படின்னு இருந்தது. ஒவ்வொரு கதைக்குமே வந்து பத்து கதை வந்து ஒரு பத்து உணர்வுகளை வெளிப்படுத்தணும்னு நான் எழுதினேன். இப்போ ஒரு திருவிழாங்கிறது அந்த காலத்துல எதுக்கு கொண்டாடினாங்கன்னா, நம்ம வந்து ஒரு சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்காது. திருவிழாங்க அப்போதான் நம்ம வந்து சொந்தக்காரவங்க, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க ஒரு அறிமுகமாகறதுக்கு ஒரு விழா. இப்ப நம்ம ஒரு விழா வச்சிருக்கோம். இப்ப வந்து என்ன யாருனே தெரியாது உங்களுக்கு எல்லாம். இப்ப அவங்க படிச்சிருப்பாங்க நேத்து வரைக்கும், சரி ரமேஷ்னு யாரோ ஒருத்தவங்க இருக்காங்கன்னு தெரியும். ஆனா இப்ப பார்க்கும்போது சரி இவர் தான் ரமேஷ் அப்படின்னு இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எனக்கு இப்போ உங்களை இவ்வளவு பேரை வந்து நான் இந்த ஃபங்க்ஷன்ல பாக்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன் அப்படின்னா நம்ம ஒரு ஒரு மனுஷனை புதுசா சந்திக்கும் போது ஒவ்வொரு அனுபவத்தை கத்துக்கலாம். இப்போ எவ்வளோ ஒரு பயணத்துக்கு இங்க வரும்போது எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருப்போம், எவ்வளவு ஈஸியா வந்திருப்போம் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தான் தெரியும். நான் இந்த புக்கு அண்ணன்ட்ட கொடுக்கும்போது வந்து எம்எஸ்சி அக்ரிகல்ச்சர் பஞ்சாப்ல படிச்சுட்டு இருந்தேன். அந்த ஒரு வருஷம் வந்து எனக்கு குமிழ்முனையோட பேர் மட்டும் தான் தெரியும். பார்த்ததுல பேசினதுல ஒரு மூவாயிரம் கிலோமீட்டர் தா தாண்டின தொடர்புன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு வாட்டியும் கேட்பேன், அண்ணா ரெடி ஆயிடுச்சுங்களா, இப்ப பண்ணலாமா அப்புறம் பண்ணலாம். ஒரு ஜூலைல கொடுத்தது இந்த ஜூலை ஆகஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு மாசத்துக்கு அப்புறம் தான் அந்த புக்கே வந்து புத்தகமா வந்திருக்கு. அது வரைக்கும் வெறும் ஒரு கதையாவே தான் இருந்தது. அப்போ அந்த ஒவ்வொரு கதைக்கும் என்ன மூல காரணம் அப்படின்னா, அந்த திருவிழா கொண்டாடுறப்போ என்னோட தாத்தா தான் வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன்ங்கிறது. அப்பா வந்து அந்த தாத்தாங்கிறவங்க வந்து அந்த குடும்பத்துல முதல் பையன்பாங்கல்ல, அந்த மாதிரி அப்பா அது முத பையன், நானும் முத பையன், அது மாதிரி. அப்போ அவங்க கேட்கும்போது எப்போதுமே இந்த முத புள்ள லேட்டா தான் வரும்னு சொல்லி திட்டிட்டே இருப்பாங்க அந்த ஒவ்வொரு விழா போகும்போதும். அப்போ அந்த திருவிழா கொண்டாடும் போது உனக்கு இந்த வேலையே இல்லை, இந்த வண்டியை எப்ப பார்த்தாலும் குளிப்பாட்டி பொட்டு வச்சு சீவி சிங்காரிச்சு தான் கொண்டு வருவே, அது என்ன பொட்ட பிள்ளையாடா அப்படிம்பாரு. தாத்தா எனக்கு அதுக்கும் மேல தாத்தா எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி தாத்தா கூட சண்டை போட. அப்பதான் சொல்லுவார், தாத்தா சொன்னாரு, என்ன நீ இந்த வண்டியை இவ்வளவு சீவி சிங்காரிச்சிட்டு இருக்க, நான் என் மாடெல்லாம் எப்படி சீவி சிங்காரிச்சு கொண்டு வருவேன் தெரியுமா அப்படின்னு சொல்லும் போதுதான் சரி அந்த மொத கதை எழுதுறதுக்கான ஒரு தூண்டுதல் அந்த தாத்தா கிட்டே இருந்து வந்தது. ஒரு விழா அப்படின்னா நம்ம வந்து எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்லாம் பண்ண மாட்டோம். அதுக்குன்னு ஒரு சில வரைமுறை இருக்குல்ல, இந்த விஷயம் இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஆனா இப்ப திருவிழா வந்து இப்ப நம்ம பொங்கலோ தீபாவளியோ கொண்ட நாளுக்கு நாள் மாற்றம் இருக்கும். ஆனா விழா ஒண்ணுதான், ஆனா அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அது மாறி இருக்கு. அது மாதிரி அந்த எழுதுறதுக்கு மூல கதை அதுதான். அந்த சிறுவிதை ஆலமரமாகுங்கிற கதைக்கு வந்து என்னோட அவங்க மாமன் பொண்ணு தான் வேணும். மாமன் பொண்ணு அவங்க வந்து எனக்கு ரொம்ப வயசு, அப்பாவோட அக்கா பொண்ணு அந்த மாதிரி. அவங்க வந்து அவங்களுக்கு அக்கா தங்கச்சி ரெண்டு ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அவங்க தான் ரெண்டாவது பொண்ணு. அவங்க பேர் வந்து அவங்களோட முழு உண்மையான பேர் வந்து மஞ்சுளா. ஆனா கதைக்கு மாலதின்னு சொல்லி வச்சிருக்கேன். கதையில எல்லா பேருமே அப்படிதான், ஒவ்வொரு தூய தமிழ் பேரை வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தேடி கஷ்டப்பட்டு வச்ச ஒவ்வொரு பேருமே. அவங்க வந்து சின்ன வயசுல அப்பா அம்மா தவறிட்டாங்க, ஒரு நாலஞ்சு வயசு இருக்கும். அவங்க தாத்தா பாட்டி கூட அந்த தாய் மாமா கூட தான் வா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா எல்லா நேரத்துலயுமே நம்மள வந்து ஒருத்தவங்க தாங்கி பிடிப்பாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. கோவம் வரும்போது திட்டுறதும் சந்தோஷமா இருக்கும்போது அணைச்சிக்கிறதும் இயல்பு தானே. அப்போ திட்டிட்டு அவங்க வந்து எல்லா மனுஷனுக்குமே வந்து சுயமரியாதை ஒண்ணு இருக்குல்ல, எனக்கு எங்க அப்பா அம்மா வீடு இருக்கு நான் போறேன்னு சொல்லிட்டு அவங்க அவங்க வீடு பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய வீடு. ஆனா அவங்க ஒருத்தவங்க மட்டும் தான் இருப்பாங்க. தனக்குன்னே சமைச்சு சாப்பிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தவங்க எப்படியாச்சும் நம்மள வந்து ஒரு வேலைக்கு போயிட மாட்டோமா அக்கா. ஏன்னா ஃபர்ஸ்ட் பையன் ஃபர்ஸ்ட் அந்த அவங்க அக்கா இருக்கவங்க வந்து குடும்பத்தை பாத்துக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு அக்கறை இருக்கும். இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன்க்கா, நீங்க படிங்க, உங்க வாழ்க்கையை பாருங்கன்னு சொல்லிட்டு இந்த அக்கா அவங்களும் படிச்சுட்டு அவங்க அக்காவும் தங்கச்சி எல்லாத்தையும் படிக்க வச்சு அவங்களையும் ஒரு நல்ல நிலைமைக்கு ஆளாக்கி இவங்களும் ஒரு நல்ல நிலைமைக்கு போயிட்டாங்க. அப்போ அந்த கல்யாணத்தை போதான் வந்து அந்த அக்கா நான் டுவெல்த் படிச்சுட்டு இருந்த போதான் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ஒரு மூணு நாலு வருஷமா படிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ படிச்சுட்டு இருக்கும்போது அந்த டெட் எழுதி இப்ப ஸ்கூல்ல மேக்ஸ் டீச்சர், அவங்க படிச்ச ஸ்கூல்லயே அவங்க மேக்ஸ் டீச்சரா போயிட்டாங்க. அதை விட பெருமை நமக்கு என்ன வேணும் நம்ம படிச்ச ஸ்கூல்ல போறதுக்கு. அப்போ அந்த படிச்சு அப்பதான் சொன்னாங்க, அந்த கல்யாணத்துக்கு அப்போ நம்ம நார்மலா சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு எல்லாம் போகலாம். அப்ப கல்யாணத்துக்கு போகும்போதுதான் அப்பா அம்மாட்ட பேசிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி சொன்னாங்க, ஆஹ் பாடுறா மஞ்சுளா வந்து கல்யாணத்துக்கு அதுக்கு தேவையான பைக்ல இருந்து மாப்பிள்ளை கொடுக்குற சீர்வரிசையில இருந்து எல்லாம் அது வேலைக்கு போயிட்டு அது சொந்த காசுலயே பண்ணி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி. இப்போ சாதனைக்கு வந்து தடை எதுவுமே கிடையாது, நம்மளா முழு முயற்சி எடுக்கணும், அவ்வளவுதான். தினம் நம்ம உடனே ஒரே நாள்ல ஒண்ணு வந்து நூறு சதவீத உழைப்பும் போட சொல்லல, ஒரு ஒரு நாள் ஒரு சதவீதம் செஞ்சா கூட நூறு நாள் அது நூறு சதவீதமா மாறிடும். அதுதான் அந்த க கதையோட இது. மங்கையரா பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமாமான்னு. எவ்வளவு கஷ்டம் அந்த சின்ன அந்த கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி எவ்வளவு கஷ்டப்பட்டாங்களோ மஞ்சுளா. இப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து அவங்க கணவர் வந்து மின்சார வாரியத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வீக்கெண்ட் ஆனா ஜாலியா ரெண்டு பேரும் வெளில போயிட்டு அவங்க குழந்தைங்களோட போயிட்டு நல்லா சாப்பிட்டு வாழ்க்கையில இப்போ எவ்வளவு ஒரு அப்ப எவ்வளவு கஷ்டப்படுறாங்களோ இப்போ அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்காங்க. அதனால வந்து இன்னைக்கு நம்ம ஒரு தோல்வி சந்திச்சிட்டோம் அதனால ஒரு துவண்டு போயிடுவோம் அப்படின்லாம் கிடையாது. நாளைக்கு நம்ம இருப்போங்கிறதுக்கு என்ன ஒரு ஆதாரம் எதுவுமே கிடையாது. நம்ம இன்னைக்கு இட்லிக்கு மாவாட்டி வைக்கலையா நாளை காலை எழுந்திரிச்சு சாப்பிடுவோம்னு, அது மாதிரிதான் நம்ம வந்து நம்பணும். எந்த ஒரு விஷயமே இல்லைனாலும் இப்பதான் ஆரம்பிக்கிறோமோ அப்படிங்கும்போது எதுவுமே வந்து தாமதம் கிடையாது. இப்ப ஆரம்பிச்சா கூட நம்ம போய் சேர வேண்டிய இடத்துக்கு பத்திரமா போய் சேர்ந்துரும். அடுத்தது வந்து மூணாவது கதை வந்து விடாமுயற்சி. நான் டென்த்து படிக்கும் போது தமிழாசிரியர் வந்து ஒரு கதை சொன்னாரு. ஆஹ் அதான் அவர் வந்து சின்ன வயசுல அப்போல்லாம் வந்து படிக்க மாட்டாங்கல்ல, ஆஹ் வாத்தியாரெல்லாம் அடிச்சா வீட்டை விட்டு ஓடுறது போறது வர்றது அந்த மாதிரி அந்த ஒரு கதை சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா அம்மா திட்டினாங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து வீட்டை விட்டு கோஸ்ட் பைய எடுத்துட்டு நான் கொடைக்கானல் போயிட்டேன், ஒரு ஹோட்டல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ வந்து ஒரு ஹோட்டல் நம்ம அந்த பிளேட் எல்லாம் எடுத்து சாம் சாம்பார் எல்லாம் கொண்டு போகும்போது ஒருத்தவங்க மேல தெரியாம பட்டுருச்சு, ஒருத்தன் ஓங்கி பலார்னு கை நீட்டி அடிச்சிட்டான். அதை பார்த்தவங்க எங்க அப்பா அம்மாவே என்ன அடிச்சது இல்லை, நீ யாரா என்ன அடிக்க அப்படின்னு சொல்லிட்டு கோஸ்ட் அங்கேருந்து திரும்ப வீட்டுக்கு தீபாவளி அப்போ வாங்கின பணத்தெல்லாம் வெடியெல்லாம் கொண்டு வரும்போது அப்பதான் வந்து வீட்டுல இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு, என்ன நீங்க கூட அடிச்சது இல்லையம்மா, எவனோ ஒருத்தன் அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் அவரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவரோட ஃப்ரெண்டோட கதை இதெல்லாம் அவர் இந்த மாதிரி சொல்லிட்டு அவரோட ஃப்ரெண்டு அந்த மொதல் அந்த போனது இவரு, ஆனா அதுக்கு அப்புறம் உள்ள அவங்க ஃப்ரெண்டு தான் அந்த டைலரிங் எல்லாம் வச்சுட்டு அவர் ஒரு பெரிய ஆளானாரு. என்னாச்சு இப்போ அவரு போகும்போது நமக்கு வந்து எல்லா நேரத்துலயுமே அன்பு கிடைக்கும்னு சொல்ல முடியாதுல்ல. ஒரு சின்ன வயசுல நம்ம வந்து ஒரு ஒரு விஷயம் வெறுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு என்ன காரணமா இருந்திருக்கும்? நமக்கு அந்த ஒரு விஷயம் ஒரு ரொம்ப விருப்பப்பட்டிருப்போம். இப்ப நம்மளே ஒரு பொருளை விரும்புறோம், நம்ம விரும்பப்பட்டப்ப அது கிடைச்சாதான் நமக்கு அழகு. நம்ம அதை விருப்பம் வந்து ஒரு ஆசை வந்து நிராசையா போயிடுச்சு, ஒரு விஷயத்தை கடந்து போயிட்டோம்னு திரும்ப அது எவ்வளவுதான் நம்ம கைகள் வந்தாலும் அது மேல நமக்கு ஈடுபாடே சுத்தமா இருக்காது. இப்போ சின்ன வயசுல நம்மலாம் ஒரு பொருள் ரொம்ப ஆசைப்பட்டிருப்போம், அப்பா அம்மாட்ட கேட்டிருப்போம், வாங்கி தராம இருந்திருப்பாங்க. அந்த பொருளைனா நம்ம க- கண்ணுக்கு முன்னாடியே இருக்கும், நல்லா தெரியும், போகும் வரும். ஆனா திரும்ப நம்ம அந்த பொருளை பார்க்கும்போது அது மேல நமக்கு ஒரு ஆசை இருக்காது, ஒரு பற்று வந்து மாறிடும். அது அவ்வளவுதான், சரி என்ன அப்படின்னு. அப்படிதான் வந்து அவரு ஒரு மனுஷன் ஆஹ் உழைக்கிறான் அப்படின்னா வந்து அன்னன்னைக்கு சாப்பிட்டு செலவு பண்றவன் இருக்கான். ஆனா நம்ம வாழ்க்கையில முன்னேறணுங்கிறதுக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம், நம்மளால எவ்வளவு உழைப்பு கொடுக்க முடியும். ஒரு மனுஷன் ஒரு ஒரு வாத்தியார் சொல்ற அந்த ஸ்டூடெண்ட் அப்படியே செய்யறான்னா அவன் அவனோட ஒரு உழைப்பு இருக்கும். ஆனா எக்ஸ்ட்ரா நம்ம என்ன பண்றோம், நம்ம எவ்வளவு கடின உழைப்பு போடுறோம், ஒரு கஷ்டத்தை ஏத்துக்கிற மனப்பக்கம் வரும்போது நம்ம புதுசா ஒரு விஷயத்த செய்வோம். அதுதான் அந்த விடாமுயற்சி சொல்லும். அடுத்து அந்த வெளிநாட்டு பயணங்கிறது வந்து எல்லாருக்குமே விருப்பப்பட்டா போறோம், அது மாதிரிதான் வந்து ஒரு ஒரு சூழ்நிலை தள்ளப்படுறோம். நம்ம ஒரு சூழ்நிலை தள்ளப்படும் போது நம்ம அதிகம் கஷ்டப்படுவோம், அதுல இருந்து மீறி வெளில வருவோம், அந்த மாதிரி இருக்கும் அந்த பயணங்கிறது. ஏன்னா பக்கத்துல இருக்கிற நம்மளாலே ஒரு ஊர்ல இருக்கிற ஒரு நண்பனை பார்த்து பேசிக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படிங்கும்போது வெளியூர்ல இருக்கிற அதுவும் எல்லாத்தையும் நம்ம அப்பா அம்மாவை விட்டுட்டு நம்மளை நம்பி ஒரு பொண்ணு வராங்கும் போது அப்புறம் அவளை தவிர வேற என்ன இருக்கும் கணவனுக்கு. அதனால பேசுறது போறது வர்றது இப்படி இருக்கும்போது தொலை தூரத்துல இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அதே இப்ப வந்து நான் இங்க இருக்கேன், ஒரு மூவாயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா நிலா இங்கேருந்து நைட்டு நான் பார்த்தாலும் அந்த நிலா நிலாவா தான் தெரியும். மூவாயிரம் கிலோமீட்டருக்கு அவங்க அந்த பக்கம் பார்த்தாலும் நிலா நிலாவா தான் தெரியும். அப்படி நிலா தான் நம்மளுக்குள்ள தொடர்பு, நம்ம அப்படி பேசிப்போம் அப்படின்னு சொல்லி எழுதுனதுதான் அந்த கதை. எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் நமக்கு அந்த நினைப்பு ஒண்ணுதான், உன்னே நினைச்சிட்டு இருப்பேன் நீ வர வரைக்கும் அப்படின்றதுதான் அந்த கதை. அடுத்தது வந்து கொரோனா காலங்கள். கோவிட்ல நம்ம எல்லாமே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்போம். ஆனா ஒவ்வொரு விஷயம் நம்ம சந்தோஷப்படுறதுக்குமே யாரோ ஒருத்தவங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. நம்ம வீட்டுல எல்லாம் சந்தோஷமா இருக்கும், ஆனா வந்து அந்த ரோட்ல வந்து தூய்மை பணியாளரோ ஒரு காவலர்களோ ஒரு செவிலியரோ ஒரு மருத்துவரோ வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. நம்ம எல்லாம் குடும்பம் குட்டியோட வீட்டுல இருக்கும்போது அவங்க மட்டும் இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த கொரோனா டைம் எல்லாம் வந்து அந்த காற்றுல பரவுனால அந்த சூட் போட்டுட்டு இருக்கும்போது நம்மளால வெளியே போக முடியாது. அந்த ஹீட்லயும் அந்த வெப்பத்திலையும் அந்த டாக்டர்ஸ் பண்ற சேவை, அந்த போலீஸ்மேன் பண்றது, அவங்க துப்புரவு பணியாளர் பண்றது, அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம அவங்கள பாராட்ட மறந்துடுறோம். நம்ம நம்மளதான் பாக்குறோமே தவிர மத்தவங்கள பார்க்க மாட்டோம். இப்போ ஒரு ஒரு அவசரமா ஒரு விஷயம் போறோம், ஒரு ரோட்ல வண்டி எடுத்துட்டு போறோம் அப்படின்னா நம்ம நம்மளோட மட்டும் தான் பாக்குறோம். அந்த ரோட்ல பொறுமையா போனீங்கன்னா அந்த குழந்தைங்க நடந்து போறதை பார்க்கலாம், ஒரு அப்பா அம்மா காய்கறி வாங்குறத பார்க்கலாம், ஒரு அந்த பஸ்ல ஒருத்தவங்க அன்பை பரிமாறிக்கிறத பார்க்கலாம். அது மாதிரி நம்ம ஒரு வேகமா போற ஒரு விஷயத்த கொஞ்சம் பொறுமையா பார்த்தோம்னா ஏகப்பட்ட விஷயம் கத்துக்கலாம். அந்த கொரோனா டைம்ல என்ன வந்துச்சு அப்படின்னா, ஆஹ் ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நூறு பேர் ஆயிரம் பேர்லாம் தேவை கிடையாது, நாலு பேர் போதும். ஒரு கல்யாணம் அப்படின்னா பையனோட அப்பா அம்மா, பொண்ணோட அப்பா அம்மா, கூட பிறந்த அண்ணன் தம்பி, அவ்வளவுதான் போதும். அதே ஒரு துக்கத்துக்குனாலும் கூட இருந்த நாலு பேர் போதும். நம்ம எல்லாத்தையும் கூப்பிட்டு பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஆனா அந்த அன்பை பரிமாறிக்கிறதுக்காக பண்றோமே தவிர அது முக்கியம். நம்ம வந்து அந்த தேவைக்கும் ஆசைக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அது மாதிரி தேவைக்கு நாலு பேர் அவ்வளவுதான். அந்த ஒரு இதுல எழுதுன நோக்கத்துல எழுதுனது அந்த கதை. அடுத்தது வந்து அந்த மலர்விழி கதை வந்து எனக்கு எழுதுனதுலயே வந்து பேனாவை கீழே வைக்க முடியாத கதைன்னா அந்த மலர்விழி கதை தான். எழுத ஆரம்பிச்சதுதான் அந்த இயற்கை எழில் கொஞ்சம் அப்படின்னு ஆரம்பிச்சு நான் ஒரு வாரம் எழுதுனேன். அதை கண்டினியூஸா போயிட்டே இருந்தது ஒரு அப்ப எழுது நிக்க நிக்கவே இல்லை, தொடர்ந்து எழுதிட்டே இருந்தேன். இடையில ரெண்டு பக்கத்தை கிழிக்கிறது, மறுபடியும் எழுதுறது, கிழிக்கிறது, மறுபடியும் எழுதுறது, இப்படியே போயிட்டு இருந்தது. இது எப்படா முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி இதுக்கு மேல முடிச்சிருவோம், படிக்கிறவங்களுக்கு போர் அடிச்சிரும். ஆனா அது கதை போர் அடிக்காது, அந்த அளவுக்கு ஒரு ஆர்வமா போயிட்டே இருக்கும். எனக்குமே எழுத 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 வார்த்தை வந்துட்டே இருக்காது. நிப்பாட்ட வேணா வைக்கவே நேரம் பார்த்தா நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் எல்லாம் எழுதியிருக்கேன் அந்த கதையில ஒரு சில நேரம். அப்படி எழுதும் போது சரி இது ஒரே கதையா வச்சிருந்தா படிக்க முடியாது, அதனால அந்த கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு லைஃப், கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னொரு லைஃப் வைப்போம் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நான் மதுரையில பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படிச்சுட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க வந்து பேசிட்டு இருந்தாங்க. இப்ப நான் பேசுற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. சரி ஏதோ ஒரு கதை சொல்றாங்க, சரி கதை நல்லா ஆர்வமா இருக்கேன்னு நீங்களும் கவனிக்கணுமா, நானும் கவனிச்சுட்டு உட்காந்துருந்தேன். சரி என்ன சொல்றாங்க என்ன சொல்றாங்க பேசி முடிச்சுட்டு கடைசியில தான் சொல்றாங்க அவங்க, இதெல்லாம் என்னோட கதை, நான் தான் வந்து செவிலியரா ஒர்க் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தார தாரையா ஊத்துது. பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நான் அவங்களை போய் பார்த்து இந்த மாதிரி நீங்க சொன்னதை நான் வந்து நான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலான்னு இருக்கேன், நான் வந்து புக் எழுதலான்னு இருக்கேன், எழுது தாராளமா நீ பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பேர் கூட எனக்கு தெரியாது. பார்த்து அந்த ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் ஒரு அன்பு, அது யாரோ ஒருத்தவங்க தெரியாதவங்க நம்ம ஏன் அழணும், ஒருத்தன் ஒரு வலி வேதனையை சொல்றாங்க போது செவி சாய்க்கணும் நம்ம. இப்போ வந்து நிறைய பேர் நம்ம செவி கொடுத்து கேட்கறது கிடையாது. அது கேட்டதுனால இன்னைக்கு அவங்களோட வாழ்க்கையை இவ்வளவு பேர்கிட்ட கொண்டு போய் ஒரு சேர்க்கிறேன் அப்படிங்கும்போது இப்போ எனக்கு வந்து அந்த ஒரு கிடைச்ச வெற்றிங்கும் போது இந்த புக்கை படிச்சுட்டு அவங்க சொன்ன ஒரு கருத்துக்கள் என்ன இன்னும் வந்து பரவாயில்ல, அந்த கருத்தை கொண்டு போய் ரெண்டு பேரும் சேர்த்துட்டேன்னு எனக்கு ஒரு பெரிய மன நிம்மதி இருக்கு. அடுத்தது இந்த காதல்ங்கிற கதைக்கு வந்து எல்லா கதையும் நான் எழுதிட்டேன், ஒரு கதை மட்டும் எழுது, ஒன்பது கதை தான் இருக்கு, பத்தாவது ஒரு கதை வச்சா புக்கு கம்ப்ளீட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பக்கத்துல ஒருத்தர் ஃப்ரெண்ட் இருந்தான் சூர்யான்னு, அவன்கிட்ட மாப்பிள்ள ஒரு கதை மட்டும் குறையுதுடா அப்படின்னும் போது என் கதையை வேணா எழுதுடா அப்படின்னா, சரி சொல்லி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அவன் சொன்னான். இந்த மாதிரி அப்பா அம்மா லவ் மேரேஜ், சின்ன வயசுல கொடைக்கானல் போனாங்க, அம்மா தோடு மட்டும் தான் வச்சிருந்தாங்க, அப்புறம் அப்படியே அவ்வளவுதான் சொன்னான். நானா அப்புறம் உட்காந்து எழுதி அதை கொண்டு வந்து அவன்கிட்ட கொடுத்து, டேய் உண்மையா நடந்தது கூட இந்த அளவுக்கு இல்லடா, ஏன்டா அப்படி எழுதி வச்சிருக்க அப்படின்னா, மாப்பிள்ள அப்பதான் மாப்பிள்ள நாலு பேருக்கு தெரியும், அப்பதான் படிப்பாங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அந்த கதையை அவங்க அப்பா அம்மா கிட்ட படிச்சப்ப கூட இவன் என்னடா கூட இருந்து பாத்துன மாதிரி எழுதியிருக்காங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அப்பதான் தெரிஞ்சது நான் ஏதோ அவங்க கூட டிராவல் பண்ணி இருந்த மாதிரி நான் எழுதி வச்சு நடந்தது எல்லாமே உண்மைங்கிறாங்க அவங்க. எனக்கு ஆச்சரியம், என்னடா நம்ம வந்து நம்ம எண்ணத்துக்கு தான் எழுதி வச்சிருக்கோம், அவங்க எப்படி இந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு. அந்த அந்த கதையில என்ன அப்படின்னா, நம்ம ஒருத்தவங்களுக்காக ஒரு அன்பு செலுத்துற போது நமக்கு அந்த எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அந்த கஷ்டமாவே தெரிஞ்சுக்காது. வீடை விட்டுட்டு அப்பா அம்மா விட்டுட்டு யா எதுக்குன்னே ஒரு தெரியாத ஒரு இடத்துல போய் நம்ம ஏன் வாழணும்? அன்பு நம்மளை நம்பி வந்தவங்களுக்கு நம்மளால வேற என்ன செய்ய முடியும்? அன்பை தவிர வேற எதுவும் தர முடியாதுல்ல. அதுதான் அந்த கதை. அடுத்தது அந்த திருவிழாவும் ரத்த களமுங்கிற கதையில வந்து ஒரு அந்த ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த எழுபது எண்பதுல எனக்கு அம்மாவோட அக்கா அம்மா அந்த தாத்தா பாட்டிஸ்ல வருவாங்கல்ல, அந்த ரிலேஷன்ல வர்றவங்க அவங்க ஒரு பெரியப்பா வேணும், தூரத்து சொந்தம் அந்த மாதிரி. அவங்க அந்த எழுபது எண்பதுல அந்த நூத்தி நாற்பது நாள் தடை உத்தரவு இப்பதானே போடுறோம், இப்பதானே கேள்விப்பட்டிருக்கோம். அந்த ஒரு எழுபது எண்பதுலயே வந்திருக்கு அப்படின்னா அது அந்த ஊருக்கு போலீஸ் ஸ்டேஷன் வரதுக்கே ஒரு காரணம் அந்த ஊருக்கு அந்த ஒரு ஆஹ் சம பிரச்சனை நடந்ததுதான். அப்படிங்கும்போது எந்த ஒரு விஷயத்துக்குமே இப்ப யாரோ ஒருத்தவங்க நம்மளை வந்து அடிக்க வராங்க, நம்ம போயிட்டு அடிச்சவனு திரும்ப அடிச்சோம்னா அது பிரச்சனை நாளுக்கு நாள் பெருசா தாங்க. அடிக்கிறியா ரெண்டு இயேசு சொன்ன மாதிரி ஒரு கண்ணத்தில் இருந்தால் மறு கண்ணத்தை காட்டு, அவனை ஏச்சி போடா அப்படின்ட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரிதான் வந்து அந்த கதையில சரி விடு, நம்ம நம்ம அக்கா பையன் தானே, நம்ம சித்தப்பா தம்பி பையன் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விட்டுருந்தாங்கன்னா பிரச்சனையே இல்லை. ஏன்னா அந்த உறவுகள் இருக்கும்போது அவங்க வந்து கிண்டல் பண்ண தானே செய்வாங்க. இப்ப அக்கா பொண்ணு இருக்காங்கும் போது அந்த மாமன் பையனுக்கு இல்லாத உறவா, அந்த மாதிரிதான். ஆனா அந்த தூண்டுதல், நண்பர்கள் தூண்டுதல்னால நீ தப்பான ஒரு விஷயத்த முன்னோட்டம் வைக்கும் போது நீ ஏன் ஒரு தப்பு பண்ணும்போது ஒருத்தன் வந்து இப்போ அமைதியா இருக்கன்றதுனால அவனுக்கு எதுவுமே பிரச்சனை பண்ண தெரியாதுன்னு அர்த்தம் இல்லை. எல்லாம் ஒரு காலத்துல பண்ணிட்டு எதுக்கு அப்படின்னு சொல்லி ஓரமா ஒதுங்கி இருக்கவன, சும்மா இருக்கிறவனை போய் நீ பொழுது அவன் சும்மா இருப்பானா? அந்த கதை தான் அது.
அடுத்தது பத்தாவது கதை வந்து முதலும் நீதான் முடிவும் நீதான். அந்த கதை என்ன அப்படின்னா, ஒரு பையன் ஒரு பொண்ணு பின்னாடி சுத்துறாங்கிறது அந்த பொண்ணு ஒரு நாள் ரெண்டு நாள் கண்டுபிடிச்சிருவாங்க, அவன் ஒன்ன தாண்டி பாக்குறான், உன் பின்னாடி தான் ஃபாலோ பண்ண, சரி இருக்கட்டும் அப்படின்னு அவங்க வந்து ஒரு முடிவு பண்ணிடுவாங்க. ஆனா அந்த பையனுக்கு வந்து பெருசாலாம் யோசிக்க மாட்டான், சும்மா போறது வர்றது சாப்பிடுறது இப்படி ஒரு நார்மலா இருக்கிறது தான். அப்படி ஏகப்பட்ட வழியில வெளிப்படுத்தியும் ஒருத்தனுக்கு தெரியல. ஆனா தெரிய ஒரு நமக்கு ஒரு பொருள் ஆசைப்பட்ட பொருள் நம்ம கையில கிடை கிடைக்கிற நேரம் அந்த பொருள் நம்ம கையில இருக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான் ஒருத்தன் விளையாட்டு. இப்போ இந்த மாதிரி என் ஸ்கூல் கூட ஸ்கூல் படிச்ச ஒரு பொண்ணு தான் ஒன்பதாவதுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் படிச்சாங்க. அப்புறம் காலேஜ் எல்லாம் தொடர்புல இருந்தாங்க, நல்லா பேசிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருந்தோம். இப்போ நமக்கு ஒரு பிரச்சனை நம்ம நண்பன்ட்ட சொல்லி ஆறுதல் கேட்போம், அழுவோம், போவோம், வருவோம். ஆனா இப்போ ஒரு சில நண்பன் வந்து நம்ம சொல்லி அவனுக்கு வந்து கஷ்டமாயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் கஷ்டத்தை சொல்ல மாட்டான். நண்பர்கள் உறவினர்கள்லாம் எதுக்கு நம்ம கஷ்டத்தை சொல்லி ஆறுதல் கேட்கறதுக்காக தானே தவிர மத்ததுக்கு கிடையாது. உதவுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் அதை சொல்லி பகிர்ந்த கூடாது? என்ன அவ்வளவு பெரிய விஷயம் வந்தாலும் நம்ம ஏன் தற்கொலை பண்ணிக்கணும், ஏன் இறக்கணும்? ஏன்னா இன்னைக்கு இருக்கிற மாதிரி நாளைக்கு இருக்க போறது இல்ல. ஒரு பிரச்சனை வந்ததுன்னா கடந்து போறதுதான் மனுஷன். ஜெய் போராடி பார்க்கணும். போராடி கிடைக்கலையா ஒண்ணு நம்ம ஒரு திட்டம் போட்டு வாழ்க்கையை கொண்டுட்டு போகணும். அப்படின்னா வாழ்க்கை போற திட்டத்துல நம்ம போகணும். நம்மளா ஒரு வந்து பிறக்கிறதுக்கு வேணா அப்பா அம்மா காரணமாக, சாகிறதுக்கு உன் உயிரை வந்து எடுக்கிறது உரிமை உனக்கே கிடையாது, வாழ்றதுக்கான உரிமை தான் உனக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம தற்கொலைகளை வந்து தவிர்க்கணும். ஏன்னா ஒரு மனுஷனால முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. அப்படின்னு நினைச்சா தாமஸ் ஆல்வா எடிசன் பல்பு கண்டுபிடிச்சிருப்பாரா? ஆயிரம் முறை தோத்து ஒரு முறை தோத்ததுக்கே நம்ம இவ்வளவு யோசிக்கிற போது அந்த பையனை வந்து அவங்க அப்பா அம்மா அந்த ஸ்கூல்ல வந்து your students are not eligible அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன் அப்படி சொல்லியிருப்பாங்க? ஒரு மன வளர்ச்சி குன்றிய பையனா இருக்கா, அவனை வந்து எங்க ஸ்கூல்ல சேர்த்துக்க முடியாது, எங்க ஸ்கூலோட ரெப்புடேஷன் கெட்டு போயிடும் அப்படியெல்லாம் பேசின அந்த அந்த ஒரு லெட்டர் அனுப்புறாங்க அவங்க அவங்க அம்மாவுக்கு. அந்த அம்மா சொல்றாங்க நினைச்சிருப்பாங்க, அவங்க அம்மா அப்பா என்ன சொன்னாங்க, உன்னை படிக்க வைக்க இந்த ஸ்கூலுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பையனை வந்து ஒரு உற்சாகப்படுத்தி அந்த பையன் இன்னைக்கு ஒரு லைட் எரியது காரணமா இருந்திருக்கிறாரு. அப்படிங்கும்போது முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. முயற்சி பண்ணணும், தோத்துட்டோமா அதுல இருந்து அனுபவத்தை எடுத்துட்டு அடுத்த வழிக்கு போகணும். அவ்வளவுதான், பத்து கதையும் சொல்லிட்டேன். உங்களுக்கு என்னென்ன சந்தேகம் இருக்கோ கேளுங்க, அதுக்கான பதிலை நான் சொல்றேன்.
கடைசி அந்த முதல் நீ முடிவு நீங்கிறது உங்களோட உண்மையான அனுபவமா இல்லைன்னா வேற கிட்ட இருந்து கடன் வாங்கினதா?
இல்ல அந்த முதல் அது ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அந்த நான் வந்து காலேஜ் செகண்ட் இயர் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைம்ல இந்த மாதிரி அந்த பொண்ணெல்லாம் ரொம்ப பழக்கம். அப்போ வந்து ஸ்கூல் டென்த்து நாங்கெல்லாம் டென்த்து ஒன்னா படிச்சோம். ஒரு நாற்பது பேர் தான் இருப்போம். அதுல ஒரு அஞ்சு பொண்ணுங்க தான் அவங்க. அதுல அதுல அந்த ஒரு பொண்ணு பேர் வந்து அவங்க பேர் வந்து ஆஷா தேவி. அஞ்சு பேர் தான் இருப்பாங்க. நம்ம அந்த டுவெல்த் எல்லாம் முடிச்சு காலேஜ் போகும்போது அப்போ எல்லாம் ஃபோன் நம்பர் மட்டும் தானே இருக்கும். அப்போ அப்பா அம்மா கிட்ட எல்லாம் நல்ல பழக்கம். என்னை பத்தி அந்த பொண்ணோட அப்பா அம்மாவுக்கு நல்லா தெரியும், அந்த பொண்ணை பத்தி எங்க அப்பா அம்மாவுக்கும் நல்லா தெரியும். அப்படி இருக்கையில வந்து காலேஜ் எல்லாம் வேற வேற காலேஜ் போயிட்டு பேசிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு இந்த மாதிரி ஏதோ ஒரு ஹெல்த் இஷ்யூவோ சம்திங், அந்த காரணமே எனக்கு வந்து இன்னும் தெரியல. இன்னும் நானும் அந்த காரணத்தை தேடி அலைஞ்சிட்டு இருக்கேன், இன்னும் கண்டுபிடிக்க முடியல. கிடைச்சுன்னா உங்களுக்கும் கண்டிப்பா பகிர்றேன். வந்து என்னாச்சுன்னா அந்த அந்த ஃப்ரெண்டு அஞ்சு பொண்ணுங்க சொன்னல, அதுல ஒரு பொண்ணு போனான்னு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உடம்பு சரியில்ல ஆஷாக்கு, நாங்கெல்லாம் பார்க்க போறோம், நீ வா அப்படின்னு சொல்லி தான் என்னை கூட்டு போறாங்க. எனக்கு பரிச்சு இருக்கு, நான் ஒரு ஒன்பதுல இருந்து பதினோரு மணி வரைக்கும் பன்னெண்டு வரைக்கும் இருக்கு, நான் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டு மணிக்கு முடிச்சுட்டு நானும் என் ஃப்ரெண்ட் எல்லாம் வண்டி எடுத்துட்டு அது ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வரும் வீட்டுல இருந்து. வண்டி எடுத்துட்டு அங்க போய் ஒரு ஒரு மணிக்கு போயிட்டோம். அந்த பொண்ணு நாங்க பின்னாடியே வந்துட்டு இருக்கோம், நீ முன்னாடி போ அப்படின்னு சொன்னாங்க. முன்னாடி போயிட்டு அந்த ஊர் என்ட்ரன்ஸ்ல நின்னுட்டு இருக்கோம். அப்பதான் அந்த பொண்ணு வராங்க. அப்பதான் போறோம், அந்த மாதிரி ஆசா தவறிட்டாங்க, என்ன பிரச்சனைன்னு தெரியல அப்படின்னு சொன்னோடனே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடாச்சு, நல்லா தானே பேசி போயிட்டு இருந்து வந்திருந்தாங்க, அந்த தீபாவளி டைம்ல நல்லா பேசினாங்க, திடீர்னு இருக்கும்போது ஏத்துக்கிற அந்த மனப்பக்குவமே இல்லை. ஒரு சில விஷயம்லாம் நம்மளால ஏத்துக்கவே முடியாதுல்ல, அந்த மாதிரி எனக்கு ஏத்துக்கிற ஒரு மனப்பக்குவமே இல்லை. என்ன இப்படி ஆயிடுச்சு, போய் பக்கத்துல நின்னு நான் பாத்துட்டு தூங்கிட்டு தான் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நான் தட்டுறேன். எல்லாம் பாக்குறாங்க. நான் எந்திரி எந்திரி நான் பாட்டு கத்திட்டு இருக்காங்க. என்னால என்னால வந்து உணர்ச்சிகளை உணர்வுகளை வந்து அந்த இடத்த கட்டுப்படுத்தவே முடியல. புடிச்சு நான் பாட்டுக்கு புடிச்சு அழுறேன், ஏன் இப்படி பண்ண, என்னாச்சு உனக்கு, ஒரு பிரச்சனை என்ன, எல்லா கஷ்டமும் வந்து சொல்றேன், உன்கிட்ட போறேன் வரேன், நீ இப்படி என்கிட்ட சொல்லாம இப்படி போயிட்டே இருமே, யார் என்ன கூப்பிடுவா, யாரு பேசுவான்னு ஒரு ஆதங்கம். எல்லாம் பார்த்துட்டு ஏன் இந்த பையன் இப்படி அழுகுறான் போறான் வரான், அவன் கூட படிச்ச பையன் மூணு நாலு வருஷமா தெரியும், எனக்கு தெரியல அந்த பொண்ணு இவ்வளவு நாள் என் பின்னாடி சுத்திட்டு இருக்குன்னு. அது அப்புறம் அந்த இறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணு இந்த மாதிரி கூப்பிட்ட பொண்ணு இந்த மாதிரி உடம்பு சரியில்லைன்னு கூப்பிட்ட பொண்ணு தான் சொ- முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களை சொல்லுது. என்னால வந்து அப்ப அதை வந்து டா ஒரு தாண்டவே முடியல. அப்புறம் அந்த மாசம் மாசம் சொல்ற மாதிரி அந்த ஒரு அந்த பொண்ணு ஒரு இருபத்தி இருபத்தி மூணாம் தேதி ஜூன் இருபத்தி மூணாம் தேதி தவறுனுச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. எனக்கு அந்த ஒவ்வொரு மாசமும் அந்த இருபத்தி மூணாம் தேதி வரும்போது என்னையே க- கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ஒரு மாதிரி அழுக வரும், ஒரு மாதிரி உடஞ்சு போவேன், ஒரு மாதிரி அழுகுவேன். ஒரு நாள் நைட்டு இப்படிதான் ஒரு ரெண்டரை மணி இருக்கும். அந்த டைம்ல தான் எந்திரிச்சு உட்காந்து கண்ணெல்லாம் கலங்கிட்டே இருக்கு, தண்ணி வந்துட்டே இருக்கு. நான் பாட்டுக்கு ஒரு நோட்டை எடுப்போம் அப்படின்னு சொல்லி எடுத்து பேனா வச்சதுதான், எது எதனையும் எதிர்பாராமல் வருவது காதலான் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது. அந்த மொத்தத்தையும் எழுதி முடிச்சு அதுக்கு அப்புறமா தான் வந்து ஒரு மனசுக்கு வந்து ஒரு திருப்தியா இருந்தது. என்னை மன்னிச்சிரு, எனக்கு வந்து எதுவுமே தெரியல. ஏன்னா நான் வந்து ரோட்ல ஒருத்தன் லிஃப்ட் கேக்குறான், ஒரு அவசரத்துல நான் போகும்போது லிஃப்ட் கொடுக்கணும்னா கூட நான் வந்து ரொம்ப வருத்தப்படுவேன், ஐயோ ஒருத்தன் கேட்டான்னு என்னால உதவி பண்ண முடியல அப்படின்னு. இப்படி அஹ், கூட உ- உயிருக்கு உயிரா ஒருத்தன் இருக்கும்போது இப்படி இழந்துட்டேனே, ஒருவேளை வந்து நான் நல்லா பேசி பழகிதுன்னு என்கிட்ட உண்மையை சொல்லியிருந்திருப்பாளோ, என்ன பிரச்சனை தெரிஞ்சிருக்குமோ, என்னால ஒருவேளை அதுக்கு ஒரு தீர்வை கொடுத்துருக்க முடியுமோ அப்படின்னு சொல்லி இன்னும் அதுக்கான பிரச்சனையை தீர்வை தே- நோக்கி நானும் ஓடிட்டு இருக்கேன். அது இன்னும் என் கண்ணுக்கும் புலப்படலை, இன்னும் அதை தேடிட்டு தான் இருக்கேன், கிடைக்கும்னு பா- எதிர்பார்க்கிறேன்.
இந்த கருத்துக்களும் வந்திருந்தா நாங்க எல்லாரும் தெரிஞ்சுப்போம். அந்த ஒரு அத்தியாயமா வந்துருந்துச்சுன்னா.
ம்.
அந்த ஏக்கமும் வெளிநாட்டு பயணமும் இருக்குது.
ஆ.
அதுல வந்து இப்போ ஜெயகாந்தன் வந்து அக்கினி பிரவேசத்தை தொடர்ந்து சில நேரங்களில் சில மனிதர்கள் வருவாங்க. அதே மாதிரி இதை நீங்க தொடர்ந்து வேற மாதிரி ஒரு கதைக்களத்தை உருவாக்குவீங்கன்னா எப்படி கொண்டு போவீங்க? ஏன்னா அந்த கதையோட முடிவு வந்து ஒரு ஏக்கத்திலே இருக்கும். மகன் போவானா இல்ல அவ வந்து அந்த நினைவுகளோடயே வாழ்வாளா?
ஆ. இது உங்களுக்கு பதில் வந்து நான் அடுத்த புத்தகத்துல சொல்லட்டுமா?
கருத்து முடிவு
அதுக்கு ஒரு விழா எடுத்து போறாங்க.
கண்டிப்பா
அதாவது விழா எடுத்து வச்சுக்கிறீங்க.
யாருக்கிட்டையுமே நான் அந்த எழுதின கதையை வந்து இவ்வளவு இதான் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு கலந்துரையாடல் இல்லை, உங்கள்ட்ட எல்லாம் பேசும்போது இந்த இதுக்கு இவ்வளவுதான் காரணம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கு.
இதுவரைக்கும் நடந்தது கலந்துரையாடல் தான். நீங்க பேசுனதுதான் வாக்குமூலம்.
வேற யாருக்காச்சும் ஏதாச்சும் கேள்வி இருக்குங்களா?
ஒரு சண்டை பசி.
இந்த புத்தக வாசிப்பு நற்பணி மன்றத்துக்கும் குமிழ்முனை, இந்த புத்தகம் வெளிவர குமிழ்முனை வந்து எனக்கு ரொம்ப நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி சொல்றதுன்னா, நான் வந்து நான் பாட்டுக்கு இருப்பேன், வந்து வா போவோம் புடிச்சு புடிச்சு வந்துருவாங்க ஒரு விஷயத்துக்கும். எனக்கு எப்படின்னா ஒரு வழி தெரியல, எனக்கு வந்து ஏதோ ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வம் இருக்கும், ஆனா அதுக்கான வழி கிடைக்கல. அந்த குமிழ்முனை தான் எனக்கு வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு பாதையை ஏற்படுத்தி கொடுத்து, இதுல இருந்து இங்க போ, அடுத்து அங்க போன்னு. ஒரு அப்பா அம்மாவுக்கு என்ன சக்சஸ் இருந்திருக்கும், அந்த சான்றோன் என்ன கேட்டதா இன்னொரு உள்ள ஒரு குரல், அது மாதிரி குமிழ்முனைக்கு நான் ஒரு நல்ல இடத்துக்கு போனா குமிழ்முனைக்கு அதை விட ஒரு பெரு பெருமை எதுவும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. வாய்ப்பு தந்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.